அன்பரசி விஸ்வாசிகளை இப்போ ஒரு ஆட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ரொம்ப சந்திரசேகர் வந்து ஃபீல் பண்ணிட்டு அவங்க மனைவியே பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அம்மு வீட்டுக்கு வந்தாச்சு, அம்மு இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி பேர் அதிர்ச்சியாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் விளக்கெல்லாம் வந்து ஏற்றி முடிச்சிடுறாங்க நம்ம அன்பரசி. அதுக்கப்புறமேட்டுக்கு பாலும் பழமும் வந்து கொடுக்கணும். இப்போ இந்த சடங்கெல்லாம் ரொம்ப முக்கியமானு கேட்குறாங்க அந்த இடத்துல பத்மா. என்ன சொல்கிற பத்மா, நீ போய் எடுத்துகிட்டு வா வசந்தா அப்படின்னு சொல்லும்போது அவங்க வீட்டு வேலைக்காரி வந்து பால் பழம் இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஒன்று விஸ்வா வந்து அப்படியே வந்து மடக்கு மடங்கு குடிக்கிறாங்க பாலை. ஏன் விஸ்வா இப்படிலாம் பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து குடிக்கணும்னோடனே அப்படியே வந்து விஸ்வா குடிச்சதுக்கப்புறமேட்டு அன்பரசை கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து சாப்பிட்றாங்க அந்த பாலை. அதுக்கப்புறம் பழத்தை சாப்பிட்ணுன்னே அவங்க வந்து சாப்பிட்லான்னு இருக்காங்க. விஸ்வா நீங்கள் அன்பரசிக்கு ஊட்டி விடணும், அன்பரசி வந்து உங்களுக்கு ஊட்டி விடணும் அப்படின்னும் போது ரெண்டு பேரும் க்யூட்டாக அழகாக வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. நம்ம மங்கா வந்து வேதனையோடு வந்து இருக்காங்க. என்னம்மா நீ இப்படி பண்ணுறியே, நீ கொஞ்சமாவது உன்னை மாற்றிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், அம்மா இருக்கிறப்ப நீ வந்து பட்டமாகலாமா, நான் உனக்காக என்றைக்குமே இருப்பேன், துணையாக இருப்பேன், நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக மாசாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மங்கா. இருப்பினும் என்னால் இதெல்லாம் கேட்டுக்கிட்டுலாம் இருக்க முடியாதுமா, என் பொண்ணு ஆசைப்பட்ட விஷயத்த என்னால் நிறைவேற்ற முடியலை, நான் என் தாலி மேலே அடித்து சத்தியம் பண்ணிட்டேன். இன்னொரு பக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்பரசி வந்து ஏற்கனவே வந்து சவால்லாம் விடுவா. இதில் கஸ்தூரியை நம்ம இது மாதிரிலாம் பண்ணோன்னு சொன்னோன்னு வச்சுக்கேன், அப்புறம் அவ்வளோதான். கஸ்தூரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லா விஷயத்தையும் சொல்லிவிடுவா. அதுக்கப்புறமேட்டு போலீஸ்லேருந்து எல்லோரும் வருவாங்க, என்ன தர தரன்னு திருப்புவாங்க. நான் இந்த வீட்டில் எப்படிம்மா இருந்தேன், மகாராணி போல் சூப்பராக இருந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, இது மாதிரி சூழ்நிலையை என்னால் சமாளிக்க முடியாது. என்னை மன்னிச்சிருமா, நான் போகிறது போகிறது தான். உனக்கு என் மேலே அன்பு பாசம் இருந்துச்சுன்னா உன்னோட பேத்தியை மட்டும் நீ பத்திரமா பார்த்துக்குமா, அது மட்டும் போதுமா, வேறு எதுவுமே எனக்கு வேணாம். நீ இருக்கல்ல. ஏய் அன்பரசி வந்து அவங்க அம்மாவை பிரிஞ்சு இருக்க முடியாதுல்ல, அதே மாதிரி தானே உன் பொண்ணு அனன்யாவும் உன்னை பிரிஞ்சு இருக்க மாட்டா, என்ன ஆகும்னா சத்தம் போட்டுக்கிட்டு இருப்பா, ஆனால் அன்பு பாசம்லாம் இல்லைன்னு ஆயிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நீ சொல்கிறது எல்லாமே வாஸ்தவமான பேச்சு தாம்மா, ஆனால் என் பொண்ணு ஆசைப்பட்டு அமைச்சு தரேன்னு சொல்ல வேண்டிய வாழ்க்கையை கூட என்னால் அமைச்சு தர முடியாமல் போயிருக்குன்னா நான் எப்பேற்பட்ட பாவியாக இருப்பேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் என்னால் எதுவுமே பண்ண முடியாதுமா, மாற்றவும் முடியாது, என்னை மன்னிச்சிருமா, நான் இங்கேருந்து போகிறது போகிறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளையும் பொண்ணும் வந்து கேம்லாம் விளாட்ணுங்கிற மாதிரி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மஞ்சு ஃபஸ்ட்டு என்ன கேம் விளாட்லாம் நீங்களே சொல்லுங்கள். பானையில் மோதிரம் போடுறது தான் நம்ம காலங்காலமும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சதுக்கப்புறம் விளையாட்டு, அந்த விளையாட்டை இன்றைக்கே வந்து விளாண்டுட்டா போச்சு அப்படின்னு சொல்லும்போது நானே வந்து மோதிரத்தை போடுறேன்னு சொல்லி மோதிரத்தை வந்து உள்ளே வந்து போடுறாங்க நம்ம மஞ்சு பானைக்குள்ளே. அப்போன்னு பார்த்து அந்த குடத்துக்குள்ளே வந்து ரெண்டு பேரும் வந்து ஒன்றாவே வந்து கை விடுறாங்க. விஸ்வா சார் நீங்கள் தான் ஜெயிக்கணும்னு விஸ்வாவோட ஆதரவாளர்கள் பேசுகிறாங்க. அன்பரசி நீ தான் ஜெயிக்கணும்னு மஞ்சு வந்து இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. கியூட்டாக அழகாகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் வந்து உள்ளுக்குள்ளே வந்து கை வச்சுக்கிட்டு செம்மையாக வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. யார் அந்த மோதிரத்தை எடுக்கலான்னு சொல்லிட்டு சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நீங்கள் போகிறத பார்த்தா மோதிரத்தை எடுக்கிற மாதிரி தெரியலையே, சும்மானு இரு மஞ்சு, அவங்க கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்காங்க, நீ டைவர்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இருக்கிற எல்லாரும். ஓ அப்படித்தானா, சரி சரி அப்பனா சரி தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து சிரிச்ச முகமாக இருக்காங்க. மங்கா வந்து கஷ்டப்பட்டு அனன்யாவை அப்படியே வந்து அவங்க ரூமுக்கு வந்து கொண்டு வந்து தூங்க வச்சுட்டு அப்படியே குடுகுடுன்னு வந்து மொட்டை மாடிக்கு வந்து போகிறாங்க. ஏன்னா மொட்டை மாடியில் தான் சிவகாமியோட ரூம் இருக்கு போல இருக்கு. அங்கே வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் ஃபேன் பக்கத்தில் வந்து அந்த ஸ்டூலில் வந்து ஏறி நிற்கிறாங்க நம்ம சிவகாமி. வேற வழியே இல்லை, கஸ்தூரி கிட்டேருந்து நம்ம அசிங்கப்பட முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப மோதிரத்தோட ரெண்டு பேரும் வந்து கையை வந்து மடக்கிட்டு வச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி ஒரு குடம் ஒரு மோதிரம், ரெண்டு பேரும் வந்து கையில் மோதிரம் இருக்கிற மாதிரி கையில் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறீங்களே, என்ன சங்கதி ஒன்றும் புரியலன்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்களாம் பார்க்கும்போது அன்பரசி கையிலேருந்து வந்து மோதிரம் வந்து இருக்கு. பரவாயில்ல விஸ்வா, சூப்பர், நீ சாய்ச்சு கட்டிட்ட. ஏன்னா அன்பரசி கிட்ட விட்டு கொடுத்தாதான் நம்மளாம் வாழ்க்கையில் வந்து ஜெயிக்க முடியும், சரியா? நான் வந்து பத்மா கிட்ட விட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி காமெடியாக சிரிச்ச முகமாக பேசுகிறாங்க. பத்மா வந்து முறைக்கிறாங்க. இந்த வரலாறுலாம் இப்போ ரொம்ப முக்கியமா? ஆமாம், என் பையன் என்ன மாதிரி தானே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சத்தியமூர்த்தி. ஒரு பக்கம் விஸ்வாவும் வந்து கையை திறந்து காட்டுறாங்க, மோதிரம் இருக்கு. என்னது நான் ஒரு மோதிரம் தானே போட்டேன், எப்படி குட்டி போட்டுச்சு அப்படின்னு சொல்லும்போது விஸ்வா வந்து அந்த மோதிரத்தையே நல்லா பார்க்குறாங்க. ஏய் இது அன்பரசி மோதிரம், அப்போனா குடத்துக்குள்ளே கை விடும் போதே வந்து ஒரு மோதிரத்தை லூஸ் பண்ணிட்டு தான் நீ குடத்துக்குள்ளே போட்டிருக்க. நீ ஃபஸ்ட்டு ஒரு மோதிரத்தை எடுத்துகிட்டு வந்துட்ட, அதுக்கப்புறம் உன்னோட மோதிரத்தை அது எப்படி கரெக்டாக வந்து விஸ்வா வந்து எடுத்தாங்க. வேற லெவலில் நீங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கிறீங்க போல இருக்கு, உங்கள் கைக்கு கூட தெரியுது யார் யார் மோதிரம் யார் யார்கிட்ட வரணும்னு அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததெல்லாம் சடங்கு என்னென்ன பண்ணுமோ அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறப்ப இன்னைக்கு நாள்லாம் நல்லா இல்லைன்னு பத்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வம்படியாக உங்களுக்கு மாதிரி தெரியுது. பத்மா சும்மானு இருங்க, எங்களுக்கு தெரியாத நாள் கிழமையா, இன்றைக்கெல்லாம் நல்ல நாள், கல்யாணம் பண்ணதே வந்து நல்ல நாளில் பார்த்து தான் பண்ணது, இன்றைக்கி என்ன நாள் நல்லா இல்லைன்னு சொல்லி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, சும்மானு இருங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அதிலேயே வந்து பேசிடுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம மங்கா. கதை வந்து தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து சிவகாமி எந்த விதமான முடிவும் எடுக்கவே இல்லை. அப்படியே அந்த சேர் பக்கத்தில் நின்றுக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காரில் வரப்போ தான் மங்காக்கு ஏதோ ஒரு ஃபோன் கால் வந்து வருது, கஸ்தூரி சம்மந்தப்பட்ட விஷயத்த. அதை கேட்டால் நீ ஏன் சந்தோஷப்படுவ, தயவு செஞ்சு கதவை திறமா, ஒருவேளை நம்ம பொண்ணு ஏதோ ஒரு முடிவு எடுத்துருப்பாளா, சேச்சா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, இதை சொன்னதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ ஒரு முடிவு எடுத்தனா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், நீ எதுதான் வாழ்க்கையில் பிரச்சனைன்னு நினச்சியோ அந்த பிரச்சனை நிரந்தரமாக உன்னை விட்டு போக போகுது அப்படின்னு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மங்கா.
ஒரு பக்கம் சந்திரசேகர் வந்து கஸ்தூரி வந்து கார்லேருந்து கூட்டிகிட்டு வரலான்னு பார்க்குறப்ப ஃபீலிங்காக வந்து அழுதுகிட்டே இருக்காங்க நம்ம கஸ்தூரி. அதுக்கப்புறமேட்டுக்கு சந்திரசேகர் மட்டும் ரொம்ப வந்து சோகமாக வந்து நம்ம ஜானகி அம்மா ரூம் பக்கம் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஜானகி அம்மா ரூமில் வந்து உட்கார்றப்ப சந்திரா என்னப்பா ஆச்சு கஸ்தூரிக்கு, அவள் கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லும்போது ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்ன ஆச்சு சந்திரா, ஏன் என்ன ஆச்சு, ஏன் என்ன ஒரு மாதிரியா இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்த நான் எப்படிம்மா உங்கள்கிட்ட சொல்லுவேன்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. சந்திரா என்னப்பா ஆச்சு கஸ்தூரிக்கு, அம்மு நம்மளை விட்டு போக போகிறாமா அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்த என் வாயால் எப்படிம்மா சொல்ல முடியும்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. மங்கா வந்து ஒரு பக்கம் வந்து வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன செய்யறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது ஏய் நான் சொல்கிறத மட்டும் கேளுன்னு கஸ்தூரி சமாச்சாரத்தை வந்து சொல்லான்னு இருக்காங்க. அது மாதிரி காட்டி இந்த எபிசோடு வந்து அருமையாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.